இன்றைக்கும் நம்ம காலையிலே எழுந்து தோசைல்லாம் சுட்டா கவின் நவீன் சாப்பிடாதே போயிட்டாங்க. ஆளுக்கு ஒரு ஒரு தோசை தான் சாப்பிட்டு அவங்க அப்பாவும் சாப்பிடல. இது நைட்டு எடுத்து வச்சுருந்த தோசை. கொஞ்சம் சாதமும் நான் நைட்டு ஒரு தோசையும் மீந்துருச்சு, அதையும் எடுத்து வச்சிட்ருந்தேன். இது காலையில் சுட்டது. பாருங்கள், அப்படியே சாப்பிடாம போயிட்டாங்க. என்ன பண்ணுறது? இந்த பாண்டிச்சேரியில் எல்லாரும் அப்படியே குப்பையிலையும் வாய்க்கால்லையும் தான் கொட்டுவாங்க. நமக்கு அந்த மாதிரி கொட்டுறதுக்கு மனசே வரமாட்டேங்குது. இப்போ பாருங்கள், இதை வந்து மெத்த மேலே டெய்லியுமே இந்த மாதிரி தான் வைப்பேன் நான். இந்த மாதிரி பிச்சு பிச்சு வச்சாக்கா அவங்க பாருங்கள் நிறைய லைன் கட்டின்னு வந்து இப்போ சாப்பிடுவாங்க பாருங்கள். விற்கிற விலைவாசியில் எதையும் நமக்கு கொட்டுறதுக்கு மனசு வர மாட்டுது. நம்மளை மாதிரி அது ஒரு ஜீவன் சாப்பிட்டுட்டு போகட்டோன்ற ஒரு எண்ணம் தான். பாருங்கள், அதுக்குள்ளே வந்து ஒருத்தர் உக்காந்துட்டாரு. பாருங்கள், வா சாப்பிடு, வா வா, இந்தா வந்து சாப்பிடு, வா தோசை இந்தா. கொஞ்சம் அந்த பக்கமாக எடுத்து எடுத்து வச்சுட்டு அப்படியே பார்த்தாக்கா நிறைய வருவாங்க. இதுக்கு மேலே தான் கரண்ட்டு கம்பத்துலலாம் வேறு உக்காந்துட்டு இருந்தாங்க. டெய்லியுமே அந்த மாதிரி தான் உக்காந்துன்னு இருப்பாங்க. அவங்கள பார்த்தாலே மனசு கேட்காது நமக்கு. அப்புறம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து எடுத்துன்னு வந்து மெத்த மேலே இந்த மாதிரி வச்சா பயந்துன்னு வேற ஓடுதுங்க. பாருங்கள், இன்னும் யாரும் வரலை. ஒருத்தர் ஒருத்தவங்களா வருவாங்க. இதுக்கு மேலே வந்து எல்லாருமே காலி பண்ணிடுவாங்க. கொஞ்ச நேரத்தில் காலி பண்ணிவிட்டு அந்த இடமே சாதம் வச்ச அளவுக்கு, சாதம் வச்சோமா இல்லை என்ன வச்சோன்னே தெரியாமல் அளவுக்கு க்ளீன் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஆனால் காக்காங்கெல்லாம் மனுஷங்க மாதிரி கிடையாது. ஒருத்தவங்களுக்கு அது சாப்பாடு இருக்குதுன்னு தெரிஞ்சால் மற்ற எல்லா காக்காங்களுமே கூட்டுட்டு வந்து கத்தி கத்தி கூப்பிட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிடவே ஆரம்பிக்குதுங்க இதுங்க. இதெல்லாம் பார்க்குறதுக்கே கொஞ்சம் அழகாக இருக்குது. வீடியோ பிடிச்சா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.